நம்முடைய சரீரம் ஆண்டவர் சிருஷ்டித்த இருதயம், நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயம். அதை வந்து ஆரோக்கியமா பத்திரமா பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது. அதனால்தான் உணவு பழக்கங்கள் அதில் கவனமாக இருக்கணும், நடை பயிற்சி செய்யணும். இதெல்லாம் செஞ்சால் இருதயமும் ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லி கவனமாய் சொல்லப்படுகிறது. அதே விதமாக தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயம் ரொம்ப முக்கியம். உன் இருதயம் பரிசுத்தமாக இருந்தாதான் ஆண்டவர் வந்து உன்னோட பேச முடியும். இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்போ இருதயம் சுத்தமா இருக்கணும், பாவ கரைப்படாதபடி இருதயம் சுத்தமா இருக்கணும். அதனால தான் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் என்று வேதம் சொல்லுகிறாரு. மார்க் ஏழாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்திலிருந்து இயேசு சொல்றாரு, ஒரு மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு, சண்டைகள், கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாம் புறப்பட்டு வந்து மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது. அப்ப இருதயம் எவ்வளவு முக்கியம் பார்த்தீங்களா? நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்கிறதுல கவனம் செலுத்தணும். இருதயத்தை சுத்தப்படுத்த ஒன்னே ஒண்ணுதான் உண்டு, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அவருடைய ரத்தம் நம்முடைய இருதயத்தை கழுவி பாவமற சுத்திகரிக்கும். அதன் பிறகு நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ளணும். எந்த பாவமும் உள்ளே தங்க இடம் கொடுக்காதபடி காத்துக்கொள்ளணும். அதற்கு தான் வேத வசனம். இந்த வசனம் நம்மை சுத்திகரிக்கும். அதனால தினமும் அதை வாசித்து தியானிக்க தியானிக்க இருதயத்தில் ஒரு பரிசுத்தம் உண்டாகும். இயேசுடைய ரத்தத்தினால கழுவப்படும். டெய்லி நம்ம ஜெபிக்க ஜெபிக்க சுத்தம் உண்டாகும். பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷையில ஜெபிக்க ஜெபிக்க நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தத்தை உண்டாக்குவார்.